ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் தினந்தோறும் ஹிந்தியில் பேசி அசத்துவதற்காக ஒரு 500 ஹிந்தி வார்த்தைகளை வந்து நம்ம வந்து பதிவிடுறோம். ஸோ அந்த வார்த்தைகளை வந்து தெரிஞ்சாலே ஹிந்தி பேச தெரியாதவங்க கூட வந்து ஹிந்தி வந்து பேசிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சிரும். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு 7 பார்ட்டு வந்து போட்டேன். இந்த பாட்டையும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த பாட்டையும் நீங்கள் பாருங்கள். ஸோ பார்த்தோன்னையும் உங்களுக்கு வந்து நன்றாக வந்து புரியும். நிறைய முக்கியமான வார்த்தைகள்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். அதாவது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய கருத்தையும் வந்து கமெண்டில் வந்து மறக்காமல் வந்து நீங்கள் பதிவு வந்து செய்யுங்க. பேஜியே, பேஜியேனா என்ன அர்த்தம்னா அனுப்புங்கள். பேஜியேனா அனுப்புங்கள் அப்படின்னு அர்த்தம். மெஹர்பானி, மெஹர்பானினா இரக்கம், இரக்கம். மெஹர்பானி அப்படின்னா இரக்கம். தஸ்வீர், தஸ்வீர்னா படம், படம். தஸ்வீர்னா படம், பிக்சர். ஜூட்டா, ஜூட்டானா செப்பல். நீங்கள் செப்பல்னு கூட சொல்லிக்கலாம். ஓகே, ஜூட்டா அப்படின்னா செப்பல். அத்தியாபக், அத்தியாபக்னா ஆசிரியர். நீங்கள் டீச்சர்னு கூட சொல்லிக்கலாம். அத்தியாபக்னா ஆசிரியர். பேஜியேனா அனுப்புங்கள். மெஹர்பானி அப்படின்னா இரக்கம். தஸ்வீர் அப்படின்னா படம். ஜூட்டா அப்படின்னா செப்பல். அத்தியாபக் அப்படின்னா ஆசிரியர். அதாவது நான் எதுக்கு வந்து ஹிந்தியில் மட்டுமே நான் வந்து இந்த சொல்கிறேன் அப்படின்னா, பக்கத்தில் ஏன் தமிழ் மீனிங் எழுதலை, எழுதுனா எங்களுக்கு புரியுமே அப்படின்னு சிலர் கேட்பீங்க. அதாவது அப்படி எழுதுனா உங்களுக்கு லிசனிங் நீங்கள் சரியாக பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம தமிழ் வந்து பக்கத்துலேயே வந்து எழுதலை. ஸோ நீங்கள் ஃபுல்லாக லிசன் பண்ணும் பொழுது இந்த வார்த்தைகள் எப்பயுமே உங்களுக்கு மறக்காது, எப்பயுமே மைண்டில் வந்து நிற்கும். அடுத்தது பார்க்கலாம். பதி, பதினா வந்து என்னென்னா கணவர், ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் பதி. பதினா கணவர். பூரா, பூரானா முழுமையாக, பூரானா முழுமையாக, ஃபுல்லாக அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா. இப்போ பூரா பிரியாணி சாயி, அதாவது பூரா பிரியாணி சாயின்னு என்ன அர்த்தம்? எல்லா பிரியாணியும் வேணும். நீங்கள் எப்பயுமே இந்த வார்த்தையை மட்டுமே பார்க்காம அதோட ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகுங்க. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து பாருங்கள், புறா, புறானா கெட்டு போயிடுச்சு, புறானா கெட்டு போயிடுச்சு. இப்போ சாப்பாடு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கானா புறா ஹோகையா அப்படின்னு அர்த்தம். தூண்டோ, தூண்டோனா தேடுறது, தூண்டோனா தேடுறது. படோசி, படோசி அப்படின்னா அண்டை வீட்டினர், அதாவது அக்கம் பக்கத்தினர், நெய்பர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்றது தான். அதாவது படோசி அப்படின்னா அண்டை வீட்டினர். அடுத்தது பாருங்கள், மஜ்பூத். மஜ்பூத் அப்படின்னா வலிமை. மஜ்பூத்னா வலிமை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மஜ்பூத்னா வலிமை. ரெஸ்தர், ரெஸ்தர் அப்படின்னா உறவினர், ரிலேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரெஸ்தர்னா உறவினர்.
கம்பல், கம்பல் அப்படின்னா போர்வை, கம்பல்னா போர்வை. நௌகர், நௌகர்னா தொழிலாளி, இல்லைன்னா வேலைக்காரன் அப்படின்றத கூட இந்த நௌகர் அப்படின்றத சொல்லலாம். நௌகர் அப்படின்னா வேலைக்காரன், அதாவது தொழிலாளர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பல், பல்னா பழம், பல்னா பழம். எனக்கு ஒரு பழம் வேண்டும் எப்படி வந்து நீங்கள் ஹிந்தியில் வந்து சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அதாவது எனக்கு ஒரு பழம் வேண்டும் அப்படி எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? நான் எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு வார்த்தை வந்து அதை தெரிஞ்சு அதை சென்டென்ஸ் வந்து மேக் பண்ணி பழகும் பொழுது தான் அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா சென்டென்ஸ் மேக் பண்ணுறதுக்கே இந்த வேர்டெல்லாம் தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து சென்டென்ஸே மேக் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி 500 வார்த்தைகள் வந்து பதிவு செய்கிறோம். குமாவோ, குமாவோனா ஊர் சுற்றுறது, சுற்றுறது, நகர்றது அந்த மாதிரி. தேரா, தேரானா உன்னுடைய, தேரானா உன்னுடைய. தேராக்கு இன்னொரு பேர் துமாரா அப்படின்னாலும் உன்னுடைய அப்படின்னு அர்த்தம். தேரானா உன்னுடைய. மெகசூஸ், மெகசூஸ்னா ஒரு உணர்வு, ஒரு ஃபீலிங். ஓகே, மெகசூஸ் அப்படின்னா ஃபீலிங், உணர்வு, மெகசூஸ். மெகமான், மெகமான் அப்படின்னா விருந்தாளி, கெஸ்ட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மெகமான்னா விருந்தாளி. சரஃப், சரஃப்னா சரக்கு, அதாவது இந்த போதை சம்மந்தப்பட்ட இதுதான் அந்த சரஃப் அப்படின்னா போதை சம்மந்தப்பட்ட ஒரு பொருள். ஓகே, குமாவோனா ஊர் சுற்றுறது, தேரானா உன்னுடைய, மெகசூஸ் அப்படின்னா உணர்வு, ஃபீலிங். மெகமான், மெகமான்னா விருந்தாளி, கெஸ்ட். சரஃப், சரஃப் அப்படின்னா அதாவது போதை சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் ஷரஃப் அப்படின்னா. இப்போ அதுக்கு இன்னொரு பேர் வந்து தாரு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ சிலதுக்கு ரெண்டு ரெண்டு அர்த்தம் இருக்கும், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. அடுத்து பாருங்கள், அவுரு குச். அவுரு குச்னா இன்னும் ஏதாவது சொல்லலாம், இன்னொரு மீனிங் வேறு ஏதாவது அப்படின்னு சொல்லலாம். அவுரு குச் அப்படின்றது. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து பாருங்கள், அவுரு கொய் அப்படின்றக்கா. அவுரு கொய்னா வேற யாராவது, அவரு கொய்னா வேற யாராவது இல்லை இன்னும் யாராவது அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு சொன்னது அவரு குச்னா வேறு ஏதாவது இல்லை இன்னும் ஏதாவதுன்னு சொன்னோம். அடுத்து அவரு கொய்னா வேற யாராவது இன்னும் யாராவது அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆத்மீனா ஆட்கள், ஆத்மீனா ஆட்கள், ஆள், ஆள் சொல்லுவோம் ஒரு மனுஷன் அப்படின்றத. ஏகாத்மி அப்படின்னா ஒரு ஆள். அப்போ ஒரு ஆள் அங்கே போ அப்படின்னா எப்படி வந்து நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமாண்டில் வந்து சொல்லுங்கள். ஔரத், ஔரத்னா பெண், ஔரத்னா பெண். ஜமீன், ஜமீன்னா நிலம், ஜமீன்னா நிலம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து அந்த அவுரு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவுரு கொய். இந்த ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் அது விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓகே, தீக்ஸே, தீக்ஸே அப்படின்னா தீக்ஸேனா வந்து ஒழுங்காக அப்படின்னு அர்த்தம். தீக்ஸேனா ஒழுங்காக அப்படின்னு அர்த்தம். அதாவது டிகேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த உச்சரிப்பு நீங்கள் சொல்லிக்கலாம். டீக்ஸே அப்படின்னா ஒழுங்காக. அப்போ ஒழுங்காக வேலை செய்யினா எப்படி வந்து நீங்கள் சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே, டீக்ஸே அப்படின்னா ஒழுங்காக. பிஜ்லி, பிஜ்லினா மின்சாரம், பிஜ்லினா மின்சாரம். சப்னா, சப்னானா கனவு, சப்னானா கனவு. திக்காவோ, திக்காவோனா காட்டுறது, திக்காவோனா காட்டுறது. ஆகாஷ், ஆகாஷ்னா வானம், ஆகாஷ்னா வானம். டீக்ஸேனா ஒழுங்காக, பிச்லினா மின்சாரம், சப்னானா கனவு, திக்காவோனா காட்டுறது, ஆகாஷ் அப்படின்னா வானம், சப்னா அப்படின்றது கனவு. இப்போ நம்ம சும்மா பேச்சு வழக்கில் கூட கேட்போம்ல, நீ நேற்று என்ன கனவு கண்ட, அந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம். ஸோ இப்படிலாம் நம்ம இயல்பாக நடைமுறையில் வந்து நம்ம என்னென்ன வார்த்தைகள்லாம் நமக்கு தேவைப்படுமோ ஸோ அந்த வார்த்தைகளை தான் நான் வந்து ஒரு 500 வார்த்தை சொல்லியிருக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பார்த்துருங்க. ஓகே, ஒரே பிளேலிஸ்ட்டில் தான் இருக்கும். ஆஜ்கல் அப்படின்னா இப்போல்லாம், ஆஜ்கல் இப்போல்லாம், இப்போல்லாம் ரவி என் கூட பேச மாட்டேன்றா அப்படி மாதிரி சொல்லுவோம்ல. இப்போல்லாம் அடிக்கடி மழை வருது அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போல்லாம் அவன் அடிக்கடி டெல்லி போகிறான், இப்போல்லாம் வந்து அவன் நிறையா சம்பாதிக்கிறான், இப்போல்லாம் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் ஆஜ்கல் இப்போதெல்லாம். ஆம், ஆம்னா மாம்பழம், ஆம்னா மாம்பழம், மேங்கோ. ஓகே, அது ஆம்னா மாம்பழம். லாபுனா லாபம், லாபுனா லாபம். துஜே, துஜேனா உனக்கு, துஜேனா உனக்கு. தும்கோனாலும் உனக்கு அப்படின்னு அர்த்தம், துஜேனாலும் உனக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கஹானி, கஹானி அப்படின்னா கதை, ஸ்டோரி. ஓகே, கஹானி அப்படின்னா கதை, ஸ்டோரி. ஏ கஹானி கஹோ அப்படின்னா ஒரு கதை சொல்லு அப்படின்னு அர்த்தம். ஸ்டோரிக்கு வந்து கஹானி தெரிஞ்சுக்கோங்க.
கடாயி, கடாயின்னா என்ன அர்த்தம்? பானை, ஒரு சட்டி, அந்த மாதிரி. இப்போ ஒரு சமைக்கிறதுக்கு இந்த பானை சட்டி இதெல்லாம் தேவைப்படும்ல, அதுதான். ஓகே, அதான் பாட், பிஓடின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். கடாயினா பானை. டாலோ, டாலோனா போடுறது. இப்போ எண்ணெயை வந்து ஊற்றுறது, அப்புறம் வேறு ஏதாவது கொட்டுறது, இந்த மாதிரி போடுறது, ஊற்றுறது, கொட்டுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் டாலோ அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ வாஷிங் மிஷினில் துணியை போடு அப்படின்னு எப்படி சொல்லுவோம்? வாஷிங் மிஷினுமே கப்படா டாலோ அப்படின்னு சொல்லணும். ஸோ நீங்கள் ஒரு வேர்டை தெரிஞ்சால் அதை வச்சு நீங்கள் சென்டென்ஸில் மேக் பண்ணி பழகணும். அதான். அடுத்து பாருங்கள், களி, கலினா தெரு. முக், முக்னா வாய், வாய், முக்னா வாய். பகிலே, பகிலேனா முன்பு, பகிலேனா முன்பு, அதாவது பிஃபோர் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ நீ முன்பு டெல்லி போ அப்படின்னா எப்படி சொல்லுவீங்க? தும் நீ, பகிலே முன்பு, டெல்லி டெல்லி போ, டெல்லி ஜாவோ, தும் பகிலே டெல்லி ஜாவோ அப்படின்னா நீ முன்பு டெல்லி போ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சென்டென்ஸை வந்து மேக் பண்ணி பழகுங்க. அடுத்து பாருங்கள், பாத்மே, பாத்மேனா பிறகு, பாத்மேனா பிறகு, ஆஃப்டர். நீ அப்புறமேல் வா, தும் பாத்மே ஆவோ அப்படி சொல்லி பழகணும். மதத், மதத்னா உதவி, மதத்னா உதவி. கபி நகி, கபி நகினா ஒருபோதும் இல்லை. இப்போ எனக்கு சிகரெட்டு பிடிக்கிற பழக்கம் ஒருபோதும் இல்லைன்னு சொல்லுவோம்ல, அதுதான் கபி நகி அப்படின்னா ஒருபோதும் இல்லை, எப்போதும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்கிலீஷில் நெவர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த கபி நகி. அடுத்து பாருங்கள், கபி கபி, கபி கபினா அப்பப்போ, எப்போ, அதாவது சம்டைம்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது சில நேரங்களில். கபி கபி இங்கிலீஷில் வந்து சம்டைம்ஸ் சொல்லுவோம்ல, அதுதான் சில நேரங்களில் அப்படின்னு அர்த்தம். இப்போ சில நேரத்தில் நான் வந்து வெளியில் போகிறேன், சில நேரத்தில் நான் துபாய் போகிறேன். இந்த கபி கபி அப்படின்றது சில நேரங்களில், எப்போதாவது, அதை இங்கிலீஷில் வந்து சம்டைம்ஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். பால், பால்னா முடி, நம்ம தலையில் இருக்குது பார்த்தீங்களா முடி. பால், பால்னா வந்து முடி, அதாவது ஹேர். ஓகே, அடுத்து பாருங்கள், ஆங்க், ஆங்க்னா கண்ணு, ஆங்க்னா கண்ணு, ஐ. கம்சே கம், கம்சே கம்னா குறைஞ்சபட்சம். கம்சே கம்னா என்ன அர்த்தம்? குறைஞ்சபட்சம், அட்லீஸ்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கம்சே கம். ஓகே, குறைஞ்சபட்சம். அடுத்து பாருங்க, ஜோர்சே, ஜோர்சேனா என்ன அர்த்தம்? சத்தமாக, சத்தமாக, சவுண்டாக அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சத்தமாக பேசு, ஜோர்சே போலோ, ஜோர்சே போலோ அப்படின்னு என்ன அர்த்தம்? சத்தமாக பேசுன்னு அர்த்தம். ஆதா, ஆதானா பாதி, ஆதானா பாதி.
திவார், திவார்னா சுவர். ஓகே, சுவர். இப்போ வீட்டு சுவர் இருக்குது பார்த்தீங்களா, வீடு கட்டும்போது சுவர் கட்டுவாங்களா, திவார்னா சுவர். ஓகே, அதாவது இந்த 500 வார்த்தைகள் வந்து நம்ம இப்போ 400 வார்த்தைகள் வரையும் பதிவு பண்ணியிருக்கேன்னா அடுத்த ஒரு 100 வார்த்தைகள் அடுத்தடுத்த பார்ட்டில் இருக்கும். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்ட்டையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருங்க. இந்த 500 வார்த்தைகளை வந்து நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டீங்கன்னா ஹிந்தி பேச தெரியாதவங்க கூட வந்து ஹிந்தி பேச முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்து கண்டிப்பாக வந்து கிடச்சிடும். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்தை வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள்லாம் வந்து பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும்.